நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். அது சங்க இலக்கிய நூல்கள்னு சொல்லுவாங்க. எட்டு தொகையில் எட்டு நூல்களும் பத்து பாட்டில் பத்து நூல்களும் இருக்குது. சேர்ந்து இந்த பதினெட்டு நூல்கள் தான் பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதில் எட்டு தொகைனா என்னென்னு பார்க்கலாம். எட்டு தொகையில் வந்து நற்றிணை இருக்குது, செகண்ட் வந்து குறுந்தொகை இருக்குது, தேர்ட் வந்து ஐங்குறுநூறு இருக்குது, ஃபோர்த் வந்து கலித்தொகை இருக்குது, ஃபிஃப்த்து வந்து அகநானூறு, சிக்ஸ்த்து வந்து புறநானூறு, செவன்த் வந்து பதிற்று பத்து, எயித்து வந்து பரிபாடல். இந்த எட்டும் சேர்ந்து தான் எட்டு தொகை நூல்கள் அப்படின்றாங்க. இதில் வந்து நற்றிணை, ஐங்குறு நூறு, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு இந்த அஞ்சும் என்ன அப்படின்னா வந்து அகம்னு சொல்லுவாங்க, அகநூல்னு சொல்லுவாங்க. இதே வந்து புறநானூறு, பதிற்று பத்து இதை ரெண்டையும் என்ன சொல்லுவாங்கன்னா புறநூல்னு சொல்லுவாங்க. இந்த பரிப்பாடல் வந்து அகமும் சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அகம் புறம் ரெண்டுமே சேர்ந்ததுன்னு கேட்பாங்க. இப்போ இதில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வரும் அப்படின்னா வந்து எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டும் கலந்து இதில் எது வந்து பொருந்தாததுன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா நற்றிணை, ஐங்குறு நூறு, குறுந்தொகை, பரிப்பாடல் இதை நாளை கொடுத்து எது பொருந்தாதுன்னு கேட்டால் பரிப்பாடல் தான். ஏன்னா அந்த மூணு வந்து அகமில் வந்து சேர்ந்துரும், இது அகம் புறம் சேர்ந்துருக்கு. ஸோ அதில் வந்து இதுதான் பொருந்தாத வெற்றல் வரும். இந்த மாதிரி தான் எட்டு தொகை நூல்களில் கேட்பாங்க. இதுக்கு வந்து ஆசிரியர் வந்து இல்லை. ஏன் அப்படின்னா வந்து பல ஒருத்தர் எழுதியிருக்க மாட்டாங்க, பல புலவர்கள் எழுதியிருப்பாங்க. அதனால் கரெக்டாக இவங்க தானே சொல்ல முடியாது எட்டு தொகை நூல்களுக்கு. இதே வந்து பத்து பாட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முல்லைப்பாட்டு, செகண்ட் வந்து குறிஞ்சி, தேர்ட் வந்து பட்டினப்பாலை, ஃபோர்த் வந்து மதுரை காஞ்சி, ஃபிஃப்த் வந்து நெடுநல்வாடை, சிக்ஸ்த்து வந்து திருமுருகாற்றுப்படை, செவன்த் வந்து பொருநராற்றுப்படை, எயித்து சிறுபாணாற்றுப்படை, நைன்த்து வந்து பெரும்பாணாற்றுப்படை, டென்த்து மலைப்படுகடாம். அதை இன்னொரு பேர் வந்து கூத்துற ஆற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. இந்த பத்து நூலும் சேர்ந்து தான் பத்து பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை இந்த மூணு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அகநூல்னு சொல்லுவாங்க. அக இலக்கியம், அகம் இலக்கியம்னு சொல்லுவாங்க. மதுரை காஞ்சியை மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா புறம் புறநூல்னு சொல்லுவாங்க. நெடுநல்வாடை வந்து அகமும் புறமும் சேர்ந்த நூல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம் இந்த அஞ்சும் என்னப்பா அப்படின்னா ஆற்றுப்படை நூல்னு வந்துடும். ஆற்றுப்படை ஆற்றுப்படை நூல்களில் வந்துடும். இப்போ இது யார் யார் எழுதுனான்னு சொல்லி பார்க்கலாம். முல்லைப்பாட்டு அப்படின்னா நப்பூதனார் வருவாங்க, குறிஞ்சி பாட்டு அப்படின்னா கபிலர் வருவார், பட்டினப்பாலை பட்டினப்பாலை அப்படின்னா உருத்திரங்கண்ணனார் வருவாங்க, மதுரை காஞ்சி அப்படின்னா மாங்குடி மருதனார் வருவாங்க, நெடுநல்வாடை அப்படின்னா நக்கீரர் வருவாங்க, திருமுருகாற்றுப்படை நக்கீரர் தான் வருவாங்க, புறநாற்றுப்படை அப்படின்னா முடத்தாம கண்ணியர் வருவாங்க, சிறுபாணாற்றுப்படை அப்படின்னா நல்லூர் நத்தத்தனார் வருவாங்க, பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னா உருத்திரங்கண்ணனார் வருவாங்க, மலைப்படை நெடுக்கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார். ஸோ இதான் நூல், அதோட நூலாசிரியர். இப்போ முல்லை அப்படின்னா இங்கே நப்பூதனார் வரும். பூதம் பூதம் முல்லைனா ஒரு பூ. ஸோ வந்து பேய் அந்த பூதத்துக்கு பூ பிடிக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி கபிலர். ஸோ அதை நம்ம மாற்றிக்கலாம். பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், அதே மாதிரி பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் தான். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, பாலை அப்படின்னா வந்து பா பாலைவனம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே பெரும்பாலும் ஸோ பெருமாள் ஆட்சியுடைய பெரும்பாலும் அடிக்கிற காற்று வந்து கண்ணை உறுத்தும். ஸோ வந்து பட்டினப்பாலை பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார்.
மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நெடுநல்வாடை திருமுருகாற்றுப்படை ரெண்டுமே நக்கீரர் தான். இது வந்து சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு நல்லூர் நத்தத்தனார் அப்படின்னா சிறு உதவி வந்து நல்லது, சிறு உதவியில் சிறுசுனாலும் பெருசுனாலுமே வந்து நல்லது தான் நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் நல்லது. ஸோ நல்ல நத்தத்தனார். இதே வந்து புறநாற்றுப்படை அப்படின்னா முடத்தாம கண்ணியர்னு பார்த்தோம் அப்படின்னா பொறுமை, புறநாற்றுனா பொறுமை, தாம தாமதமாக ஏதாவது விஷயம் நடந்தால் கூட பொறுமையாக இருந்தால் பின்னாடி நமக்கு நல்லது நடக்கும். ஸோ புறநாற்றுப்படை அப்படின்னா முடத்தாம கண்ணியார். இதே அதுக்கப்புறம் வந்து மலைப்படுகடாம் இல்லாட்டி கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார் அப்படின்னா வந்து மலைப்படுகடாம், மலைன்னா வந்து பெரிய ஒரு மலையை வச்சுக்கோ. ஸோ பெருங்கௌசிகனார், பெருங்குன்றில் போய் பெருங்கௌசிகனார். ஸோ மறுபடியும் இப்போ சொல்கிறேன். முல்லைப்பாட்டு அப்புறம் நப்பூதனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல்வாடை நக்கீரர், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், புறநாற்றுப்படை வந்து முடத்தாம கண்ணியர், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்று உருத்திரங்கண்ணனார், ம மலைப்படுகடாம் இல்லாட்டி கூத்தராற்றுப்படை வந்து பெருங்கௌசிகனார். ஸோ ஃபஸ்ட்டு மறுபடியும் வந்து ஒரு தடவை வந்து ஷார்ட்கட் மட்டும் சொல்கிறேன் நான். முல்லைப்பாட்டு அப்புறம் நப்பூதனார் அப்படிங்கும்போது பூதத்துக்கு முல்லை பூ ரொம்ப பிடிக்கும். ஸோ குறிஞ்சிப்பாட்டு கபிலர் தெரிஞ்சிடும். பட்டினப்பாலையும் பெரும்பாணாற்றுப்படையும் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கும்போது பெரும்பாலும் வந்து பாலைவனத்தில் வந்து வீசுகிற காசு காற்று வந்து கண்ணை உறுத்தும். ஸோ உருத்திரங்கண்ணனார். மதுரை காஞ்சி அப்படின்னா மாங்குடி மருதனார். அப்புறம் நெடுநல்வாடை திருமுருகாற்றுப்படை நக்கீரர். இதே வந்து புறநாற்றுப்படை வந்து முடத்தாம கண்ணியர் அப்படின்னா பொறுமையாக ஒரு விஷயம், அதாவது தாமதமாக ஒரு நடந்து நடந்துச்சுன்னா நம்ம பொறுமையாக இருக்கணும், பின்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ புறநாற்றுப்படை தாமதம் முடத்தாம கண்ணியர் அப்படின்றது. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் அப்படின்னா வந்து உதவி வந்து சிறு சிறுசாக இருந்தாலுமே நல்லது நடக்கும். ஸோ சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நல்லூர் நத்தத்தனார் அப்படின்றது. மலை படுகடாம் இல்லாட்டி கூத்தராற்றுப்படை அப்படின்னா மலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், பெருங்கௌசிகனார். ஸோ இதான் வந்து நம்ம இதில் என்ன எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டு சேர்ந்து நான் பதினேழு மேல்கணக்கு நூல்களில் பார்த்தோம். இதுக்கு வந்து இவங்க தான் ஆசிரியர். இதுக்கு வந்து பல புலவர்களால் பாடப்பட்டதுனால ஒருத்தவங்க மட்டும் எழுத முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.